Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
வளர்ச்சி அரசியலா வாரிசு அரசியலா? கோவையில் பாஜக போஸ்டர். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கோவை சுந்தராபுரம் பகுதி சாரதா சாலையில் வளர்ச்சி அரசியலா வாரிசு அரசியலா என பாஜக சார்பில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. அந்த போஸ்டரில் வளர்ச்சி அரசியலா என குறிப்பிட்டு பிரதமர் மோடியின் புகைப்படமும், வாரிசு அரசியலா என குறிப்பிட்டு நாட்டின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் குடும்பத்தினர்களான இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி மற்றும் திமுக கட்சியின் கலைஞர் கருணாநிதியின் குடும்பத்தினர்களான மு.க. ஸ்டாலின், கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் காங்கிரஸ் கட்சியின் கை சின்னம் மற்றும் திமுக கட்சியின் உதயசூரியன் சின்னத்தை மறுப்பது போலும் புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் பாஜக கட்சியின் சின்னமான தாமரை சின்னத்தின் கீழ் தாமரையே விடை என்ற வரிகளுடன் அக்கட்சியின் தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா மற்றும் தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை இருவரின் புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளது.